மிகுந்த எழுச்சியோடு இந்த முப்பெரும் விழா கோவை மாநகரத்திலே வரலாறு படைக்கக்கூடிய விழாவாக அமைந்த தலைநாயகனாக இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் யார் என்பதை நாம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்திய நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களை தாண்டி மற்றவர்களும் பொது ஏடுகளும் கூட அங்கீகரிக்கக்கூடிய மகத்தான வெற்றிக்கு காரணமான எங்கள் ஒப்பற்ற முதல்வர், அருமை திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மானமிகு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வெற்றி என்பது கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி என்பதை உலகம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அவருக்கு உழைப்பு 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 என்று கலைஞர் சொன்னதை இன்றைக்கு இந்தியா சொல்லுகிறது, இன்றைக்கு உலகம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஆதாரம்தான் நாற்பதுக்கும் நாற்பது என்று இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்லக்கூடிய மகத்தான வெற்றியை இன்றைக்கு கொண்டாட, அதே நேரத்தில் தலைவரை பாராட்டுவது வாழ்த்துவது என்பதோடு மிக முக்கியமாக கலைஞர் அவர்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா அது நிறைவாகவே முதல் இது, இரண்டாவதாக பாராட்டுவது, மூன்றாவதாக இதற்கு காரணமாக இருந்த நம்முடைய வாக்காளர் பெருமக்களுக்கு நம்முடைய தலைதாழ்ந்த நன்றியை தெரிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விழா. அதற்காக உழைத்தவர்கள் இங்கே எதிரிலும் மற்ற இடங்களிலும் இருக்கிறார்கள். மாண்புமிகு தலைவர்கள், மானமிகு தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் இங்கே சொன்னார்கள். மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய உழைப்பு, அந்த உழைப்பு ஒரு கூட்டு உழைப்பாக மலர்ந்தது. சில நேரங்களிலே இந்த பொன் நகைகளுக்கு விளம்பரம் வரும், அதை பார்த்திருக்கிறீர்கள், கேட்டிருக்கிறோம். செய்கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல், இதுதான் ரொம்ப சாதாரணமான வார்த்தைகள். செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, நாற்பதும் நாற்பது என்று பெற்று தந்த அற்புதமான ஒரு வெற்றி சிற்பிதான் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பாராட்டு என்று சொன்னால் கலைஞருக்கு பாராட்டு என்ற அர்த்தம், திராவிட இயக்கத்துக்கு பாராட்டு என்ற அர்த்தம்.
தந்தை பெரியாருக்கு பாராட்டு என்ற அர்த்தம். திராவிட கொள்கை என்றைக்கும் வெல்லும், அதை வரலாறு என்றென்றைக்கும் சொல்லும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒன்றாகும். நேரத்தின் நெருக்கடியிலே இருக்கிறோம். நாங்கள் எப்போதுமே நெருக்கடியை சந்தித்தவர்கள் தான். நாங்கள் இருவருமே அப்படித்தான். அவர் சிறையில் நான் வந்தபோது நெருக்கடி, அந்த நெருக்கடியால் அவர் சிறைக்கு வந்தார். அப்போதும் கை கொடுத்தேன், இப்போதும் நேரத்தை கொடுப்பேன், எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஆகவேதான் அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்ல வேண்டும். கலைஞர்களுடைய மிகப்பெரிய அளவிற்கு பேட்டிகளிலே சிறப்பான ஒரு பேட்டி, மானமிகு சுயமரியாதைக்காரன் என்ற ஒரு பேட்டி. அதிலே மிக முக்கியமாக மூத்த பத்திரிகையாளர் இந்து பத்திரிகையின் சார்பிலே ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அந்த கேள்வி கேட்கிற நேரத்தில் ஐயா கேட்கிறார்கள், ஏனென்றால் தலைவரை நாம் பாராட்டுகிறோம் என்பது இந்த வெற்றிக்காக மட்டுமல்ல, இதற்கு முன்னாலே பெற்ற வெற்றிக்காக மட்டுமல்ல, இந்திய அரசியலில் இவர்தான் கலங்கரை வெளிச்சம், இந்த கப்பல்கள் அந்த வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலே மிக முக்கியமாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல். இந்த எப்படி இந்த ஆற்றல் வந்தது? ஈரோட்டு குருகுலத்திலே அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களிடத்திலே பயின்றார், அரசியலிலே அண்ணாவிடம் பயின்றார். அப்படிப்பட்ட கலைஞர் எல் எதிர்நீச்சல் அடித்தார். கலைஞர் ஆளுகின்ற நேரத்திலே எவ்வளவு சிறப்பாக ஆண்டார்களோ அதுபோல் எதிர்நீச்சல் அடிக்கின்ற நேரத்திலே, எதிர்கட்சிகள் தலைவராக இருந்த நேரத்திலே எதிரிகளை வென்றிருக்கிறார் மிகப்பெரிய அளவிற்கு. அப்படிப்பட்ட கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா, அவர் பிறக்கும் போதே வைக்கம் வெற்றி விழா. எனவே அந்த வைக்கம் வெற்றி விழா ஆண்டிலே தான் கலைஞர் பிறந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மிக முக்கியமாக அவர் அந்த பயிற்சி எடுத்த காரணத்தாலே ஒரு கேள்வி கேட்கிறார்கள். சுருக்கமான நேரத்திலே சொல்லுகிறேன். திமுக தொண்டர்களை பற்றி, தொண்டர்களை எப்படி எப்போதும் உற்சாகமாக வைத்திருக்கிறீர்கள்? கலைஞரை பார்த்து கேட்கிறார் செய்தியாளர். திமுக தொண்டர்கள் சோர்வடைவதில்லை, இன்றைக்கு அந்த வெற்றிதான் அது அடையாளம். எனவே சோர்வறியாத தொண்டர்கள், அவர்களிலே முதல் தொண்டராக எங்கள் முதல் தொண்டராக எங்கள் தலைவராக நாம் கருதப்படக்கூடிய உழைப்பின் வெற்றி இருக்கிறார். அதுதான் இந்த வெற்றியின் ரகசியம். அதற்கு கலைஞர் சொன்ன பதில் எவ்வளவு சுருக்கமாக, எவ்வளவு சுருக்கென்று இருக்கிறது என்பதை கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவு விழாவிலே நாம் பாடம் போல் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக்க புரியாது. என்னை போல் திமுக தொண்டர்களை எப்படி எப்போதும் உற்சாகமாக வைத்திருக்கிறீர்கள்?
அவர் பதில் சொல்லுகிறார், என்னை போல் ஒருவர்தான் திமுக தொண்டர். இதுதான் தலைவருடைய அடையாளம். என்னை போல் ஒருவர்தான் திமுக தொண்டர். நான் உற்சாகமாக இருக்கும்போது அவரும், அவர் உற்சாகமாக இருக்கும்போது நானும் மாறி மாறி உற்சாகம் பெறுகிறோம். இதுதான் பாடம். அதற்கு அடுத்து ஒரு கேள்வி, கொஞ்சம் சிக்கலான கேள்வி, ஆனால் கணினி மாதிரி அவர் பதில் சொல்லுவார். அதற்கு உடனே சொல்லுகிறார், திமுகவை வழிநடத்த ரொம்ப மிக முக்கியமான பகுதி இது. திமுகவை வழிநடத்த ஒரு தலைமைக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும்? கலைஞரை பார்த்து திமுகவை வழிநடத்த ஒரு தலைமைக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் கேள்வி. கலைஞர் சொல்லுகிறார், கலைஞர் பேசுகிறார், தலைவன் தொண்டன் என்ற எண்ணம் சிறிதும் இன்றி, அண்ணன் தம்பி என்ற பாச பிணைப்பு, கட்சி தோழர்களின் பொது வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் அக்கறை, கட்சி தோழர் எவரிடமும் பகை வெறுப்பு பாராட்டாத பண்பு, எல்லோரும் பின்பற்றும் லட்சிய மாதிரியாக திகழ்தல். இதெல்லாம் இலக்கணம் வகுத்திருக்கார். எல்லோரும் பின்பற்றும் லட்சிய மாதிரியாக திகழ்தல், பகுத்தறிவு, சுயமரியாதை, இன உணர்வு காத்திடும் போர்க்குணம், அரசியல் நிகழ்வுகளில் அரசியல் நிகழ்வுகளில் போக்கை அரசியல் நிகழ்வுகளின் போக்கை முன்கூட்டியே தீர்மானிக்கும் பார்வை, சமரசமில்லாத கொள்கை பிடிப்பு போன்றவையே தலைமைக்கான தகுதிகள். நண்பர்களே, அத்தனை தகுதிகளும் உள்ள காரணத்தால் தான் இந்த தலைவரை இந்த தலைவர் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடுக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த இயக்கம் வெறும் வெறும் சாதாரண பதவிக்காக வந்த இயக்கம் அல்ல, இந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்காக பெற்ற இடம். வெறும் ஆட்சிக்காக தோன்றிய இயக்கம் அல்ல. இந்த கூட்டணி கூட இவ்வளவு கலையாமல், உறுதி குலையாமல் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணியாக, இந்தியா கூட்டணி என்றே ஒன்று உருவாவதற்கு அடித்தளமிட்ட கூட்டணியாக இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் மூலக்கல் நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியாது. இது வரலாற்று உண்மை. அந்த வரலாற்று உண்மைக்கு அடித்தளம் எது? இந்த குணாதிசயங்கள், இந்த பயிற்சி அகங்கள். எனவேதான் இந்த பயிற்சி இந்தியா கூட்டணி இன்றைக்கு எந்த அளவிற்கு முழு வெற்றி பெறவில்லையே என்பது உண்மை. அதை நாம் தோல்வியா வெற்றியா என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் மிகப்பெரிய மருத்துவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணி தான் மருத்துவர்கள். அதிலே இரண்டு தலைமை மருத்துவர்கள், ஒருவர் நம்முடைய முதல்வர், இன்னொருவர் ராகுல் காந்தி அவர்கள். வடக்கே இங்கே தெற்கே எல்லாவற்றையும் இணைந்து அந்த ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவிலே இருந்தது. தேர்தலுக்கு முன்னாலே மிகப்பெரிய அளவிற்கு அங்கே ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவு. அந்த தீவிர சிகிச்சை பிரிவிலே பிழைக்குமோ பிழைக்காதோ, சர்வாதிகாரம் வந்து அமர்ந்து விடுமே என்று பயந்த நேரத்திலே தான் இந்த மருத்துவர்கள் மருத்துவம் செய்ததால் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து முழுமையாக மருத்துவமனையிலிருந்து வெளியே வரவில்லை. ஆனால் பொது பிரிவுக்கு வந்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியம். பொது பிரிவுன்னா பெட்டு, அதுதான் மிக முக்கியம். அங்கே வெளியே வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த நாற்பது பேரும் அங்கே போய் உட்கார்ந்துதான் அவர்களை வெளியே கொண்டு வருவார்கள். இவர்களுக்கு அந்த பணிதான் இருக்கிறது. எனவே அவர்கள் அலங்கார பொம்மைகள் அல்ல, அவர்கள் அங்கே போவதல்ல. சில அற்பர்கள் கேட்டார்கள், நாற்பதை போய் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார்கள். புரிந்து கொள்ளாதீர்கள், பிதற்றாதீர்கள். நம்முடைய முதல்வர் பதில் எழுதினார், சுருக்கென்று சொன்னார். அவர்களுக்கு அணை போடுவோம், சர்வாதிகாரத்துக்கு அணை போடுவோம், அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம் என்று சொன்னார்கள். எனவேதான் உங்களுடைய வழி, உங்களுடைய பணி தேர்தல் வெற்றி. இது ஒரு முனை. அந்த முனை தேர்தல் களம் முடிந்தது. அடுத்து சட்டமன்றம், அது இருநூறு தாராளமாக வரும். அதைவிட மிக முக்கியமான பணி உங்களுக்கு இருக்கிறது. உரிமையோடு இந்த கலங்கரை வெளிச்சத்துக்கு, இந்த கடமையிலே குன்றாத ஒரு மா வீரருக்கு, ஒரு தலைமைக்கு இந்தியா கூட்டணியை வழிநடத்த வேண்டும். ஏனென்றால் ஜனநாயகம் இன்னும் முழுமையாக இங்கே இருந்து தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வந்ததே தவிர மருத்துவமனையை விட்டு வெளியே வரவில்லை. அதற்கு காரணமாக நீங்கள் வழிகாட்ட வேண்டும். இந்தியா கூட்டணி மிக வேகமாக நடத்த வேண்டும். இந்த மைனாரிட்டி அரசு இருக்கிறதே, அது நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக, தேர்தல் ரீதியாக பல பித்தலாட்டங்களாலே அவர்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி என்பது மிகப்பெரிய வெற்றி. இந்தியா கூட்டணி இருக்காது, கூட்டணி அமைந்தாலும் ஆட்சி இருக்குமா என்று கேட்டார்கள். கேட்டவர்கள் ஆட்சி இருக்குமா என்பது இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது. அந்த சாதனைக்குரிய சரித்திர நாயகரே வாருங்கள், கருத்தை தாருங்கள். வாழ்க வளர்க. நன்றி. திராவிடம் வெல்லும். இந்த நாற்பதும் காரணம். இது பெரியார் மண். இங்கே ஒருபோதும் தாமரை மலராது. இது கடற்பாறைகளிலே தாமரை மலராது, மலராது. ஆனால் இங்கே திராவிடம்தான் என்றைக்கும் ஆட்சி செலுத்தும். அதற்கு உறுதுணையாக இத்தனை பேர் இருக்கிறார்கள். எனவே கட்டி காத்து செல்லுங்கள். உங்கள் வெற்றியை தொடர்ந்து தந்து கொண்டிருங்கள். உங்கள் உழைப்பும் எங்கள் நம்பிக்கையும் மக்கள் ஒத்துழைப்பும் என்றும் வளரும். வாழ்க பெரியார், வளர்க திராவிடம், வெல்லும் திராவிடம், சொல்லும் வரலாறு. நன்றி, வணக்கம்.
எட்டு கோடி தமிழர்களுடைய இதய வேந்தரும் ஒட்டுமொத்த.